ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் வீட்டில் இருக்கிற காய்கறி வச்சு சிம்பிளாக பேச்சுலர்ஸ் எல்லாம் சாம்பார் சாதம் எப்படி வைக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி வந்து எடுத்துருக்குறேங்க. புழுங்கல் அரிசி தான் எடுத்துருக்குறேங்க. இப்போது இதில் பாதி அளவுக்கு துவரம் பருப்பும் மசூர் பருப்பும் ரெண்டு கலந்து பாதி பாதி இதில் அரை டம்ளர் அளவுக்கு பருப்பு எடுத்துக்கலாங்க. ரெண்டையும் நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடலாங்க பத்து பதினஞ்சு நிமிஷம். இந்த மாதிரி சுத்தமாக கழுவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறட்டுங்க நமக்கு. இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு தாளிப்புக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் தாங்க சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெயில் நம்ம பருப்பு சாதம் சாம்பார் சாதம்லாம் செஞ்சோம்னா நல்லா மணமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. தாளிப்புக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதும் நம்ம வெட்டி வச்சுக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் வந்து ரெண்டாக கீறி எடுத்து வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கருவேப்பிள்ளைகள் வந்து சேர்த்துக்கலாங்க. பூண்டு வந்து ஒரு ரெண்டு மூணு பல் நறுக்கி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. நான் இதை வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி வந்து பெரிய தக்காளி ரெண்டு தக்காளி வெட்டி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம இதுக்கு எந்த காய் வேணால் நம்ம வீட்டில் இருக்கிற காய்களை சேர்த்துக்கலாம். இதுதான் போடணும் அப்படின்லாம் இல்லைங்க. கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோசு, அவரைக்காய், கொத்தவரங்காய், கத்திரிக்காய், வாழைக்காய், இப்படி நம்ம வீட்டில் எந்த காய் இருக்கோ அந்த காய்கள் ஒரு ரெண்டு காய் மூணு காய் இருந்தாலே போதுங்க, நம்ம சேர்த்திக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, ஒரு நாலஞ்சு கொத்தவரங்காய், கொஞ்சமாக சுண்டைக்காய் கூட நான் எடுத்து வச்சுக்கிறேங்க. குழந்தைங்க வந்து நம்ம தனியாக செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி நம்ம சாம்பார் சாதத்தில் போட்டோம்னா அவங்களுக்கு தெரியாதுங்க, எந்த டேஸ்ட்டுமே சாப்பிட்ருவாங்க. அதனால் சுண்டைக்காய் கூட நம்ம சேர்த்திக்கலாங்க. இப்போ நான் அது எல்லாத்தையும் சேர்த்திக்கிறேங்க. ஒரு முருங்கைக்காய் வந்து தோல் சீவிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாங்க இதை. இப்போ நம்ம காரத்துக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஹோம்மேட் குழம்பு மிளகாய்த்தூள் தான் நான் சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. மல்லித்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் தனி மிளகாய் சூ தூள் சேர்த்துனீங்கன்னா கொஞ்சம் கூடவே சேர்த்துட்டு கொஞ்சம் மல்லித்தூள் வந்து அதிகமாக சேர்த்திட்டு சீரகத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. நான் குழம்பு மிளகாய் தூளில் வந்து எல்லாமே சேர்த்துருக்கறனால நான் வேறு எதுவும் சேர்த்துலிங்க.
சாம்பார் தூள் வந்து சக்தி மசாலா சாம்பார் தூள் தாங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க. நீங்கள் இல்லைனாலும் விட்டுடலாங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க. குழம்பு மிளகாய் தூள் சேர்த்தனால அது தேவைப்படாதுங்க நம்மளுக்கு. இருந்தாலும் கொஞ்சம் மணத்துக்காக வேண்டி சேர்த்துக்கலாங்க. இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம ஊற வச்சு வச்சுக்கிற அரிசி பருப்பையுமே இதில் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஒரு நிமிஷம் நம்ம வந்து இதை வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா மசாலா எல்லா இடத்துலையும் படும்படி நல்லா வதக்கலாங்க. இப்போ நம்ம அந்த ஊற வச்சு வச்சுக்கிற அரிசி பருப்பையுமே இதில் சேர்ந்து கலந்துக்கலாங்க. நம்மளுக்கு இந்த சாதத்தை வந்து குலைவாக தான் இருக்கணுங்க. அதனால் எப்பவும் நீங்கள் சாதத்துக்கு தண்ணி வைக்கிறத விட ஒரு கால் கப்பு வந்து அதிகமாகவே வச்சுக்கலாங்க. ஏன்னா பருப்பு நம்ம நிறைய சேர்த்தி இருக்கனால அதில் கொஞ்சம் திக்னஸ் கிடைக்குங்க. அப்புறம் இது கொஞ்சம் தளர்வாக இருந்தால் தான் நம்மளுக்கு சூடு ஆற ஆற சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குங்க. தளர்வாக இருக்கிறப்ப தான் நம்மளுக்கு சாம்பார் சாதம் மாதிரி நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. உதிரியாக இருந்தால் இருக்கிறத விட நம்மளுக்கு தளர்வாக இருக்கணுங்க இந்த சாதம் வந்து. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாங்க. நான் அப்படியே சேர்த்த மறந்துட்டேங்க. நீங்கள் ஃபஸ்ட்டே மசாலா தூளில் சேர்த்துறப்பவே இந்த மஞ்சள் தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. இப்போ நான் தண்ணி வந்து சுடு தண்ணி வந்து காய வச்சு வச்சுக்கிறேங்க. கூடவே நம்ம சேர்த்திக்கலாங்க. இப்போ இப்போது நல்லா கொதிச்சுட்ருக்குதுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சு ஒரு மூணு விசில் விட்டுக்கலாங்க. விசில் போன முன்னாடி நம்ம இறக்கியாச்சுங்க. இப்போ மல்லியில் இருந்துச்சுன்னா நீங்கள் தூவிக்கலாங்க. என்கிட்ட மல்லியில் இல்லாதனால மேத்தி கீரை தாங்க நான் சேர்த்துக்கிறேன். இது ஒரு நல்ல ஃப்ளேவராக மணமாக இருக்குங்க. நீங்கள் மல்லியில் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா நீங்கள் தாளிக்கிறப்பே சேர்த்துக்கலாங்க. என்கிட்ட தூள் பெருங்காயம் தான் இருக்குங்க. அதனால் நான் இறக்கணும் முன்னாடி பெருங்காயம் வந்து சேர்த்துக்கிறேங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. டாடாடா என்ன மனம் தெரியுங்களா அது? எப்படா சாப்பிட்லாம் போல் தோன்ற அளவுக்கு நம்மளுக்கு தோணுங்க. பாருங்கள், நல்லா தளர்வா சூப்பராக மணமாக கமகமன்னு நம்மளுக்கு சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்மளுக்கு டைம் இல்லாதப்ப டக்குன்னு ஏதோ ஒன்று செய்யணும் அப்படின்னு நினைக்கிறப்ப நம்ம வீட்டில் இருக்கிற காய்கறி வச்சு இது மாதிரி செஞ்சுக்கலாங்க. லஞ்சு பாக்ஸுக்கு கொடுத்துக்கலாங்க.
சூப்பரான ஒரு ஒன் பாட் cooking sambarsadam வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலை நம்ம சந்திக்கலாங்க.